இந்த பெண் பிள்ளையின் சாவுக்கு யார் காரணமானவர் என்றதை நான் கூற முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெறுகின்றது. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல். ஆகவே இந்த ஆசிரியர்கள் மீது பல அவதூறு அன்று நடைபெற்ற அந்த ஊர்வலத்தின் போது இந்த மேன்மையான தொழிலான ஆசிரியர் தொழில், கனவான் தொழில் என்று சொல்வோம், அவ்வாறான இந்த தொழில் மீது அந்த ஆசிரியர்கள் வெளியால் வர முடியாதவாறு கெட்ட வார்த்தைகள், தூசண வார்த்தைகளால் அவர்கள் மீது வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு பெண் குழந்தை மீது கை வைத்தால் கையை அல்ல தலையே எடுக்க வேண்டும் என்று சொன்ன தலைவன் இருந்த காலப்பகுதியில் வாழ்ந்த பலர் அந்த பாடசாலையில் ஆசிரியர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மீடியாக்கள் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டப்படுதுன்னு சொல்லி அது பிழையான விஷயம். நீங்கள் காட்டுறது ஓகே, ஆனால் அதை உரிய போலீசாரிடம் கொண்டே கொடுத்தால்தான் இந்த விசாரணை உரிய முறையில் சரியான முறையில் நடைபெற்று உரிய குற்றவாளி கண்டு தண்டிக்கப்படுவார். அதை விடுத்து நாங்கள் எங்களுடைய மீடியாக்கள் முன்னுக்கு வரணும், ரேட்டில் கூடணும்ன்றதுக்காக வேண்டி செய்து போட்டு விடுறது இல்லை. அதுக்கான சட்ட நடைமுறையை பின்பற்றணும் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நான் சொல்றேன், அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும், ஆனால் உண்மை நிலங்கணும். அதுக்காக வேண்டி பாதிக்கப்படக்கூடாத அப்பாவிகள், நிரபராதி ஒருவர் தண்டிக்கப்படக்கூடாது என்று தான் சட்டம் சொல்லுது. இன்று முப்பத்தி நாலு இருநூற்றி ஐந்து வழக்கு நீதவான் நீதிமன்றம் கொழும்பு மூன்றாவது நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. குறிப்பிட்ட அந்த நீதிமன்றத்தில் பெண்கள் சிறுவர் பிரிவினரினால் மேலதிக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு தவணை கோரப்பட்டதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் ஆறாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தவணையிடப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவம் தொடர்பில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த பெண் பிள்ளைக்கு நடந்ததாக கூறப்படுகின்ற விடயம் சம்பந்தமாக வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. நீதிமன்றத்தின் முன்னால் நிலுவையில் இருக்கும் போது கட இந்த மாதம் எட்டாம் தேதி அதற்கான நீதி கோரி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இந்து பெண்கள் பாடசாலையில் அதற்கான விசாரணைகள் அறிக்கைகள் உரிய முறையில் அதிபராலும் அந்த அதிபரால் நியமிக்கப்பட்ட குழு கொமிட்டியாலும் திறம்பட செய்யப்பட்டு உரிய முறையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாடசாலை முன்றலில் வாசலில் அந்த வரைமுறைகளை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது உங்கள் யாவரும் தெரிந்த விடயமே. இங்கு இந்த விடயதானம் ப நீதிமன்றத்தில் இருக்கும் போது இந்த விடயத்தை எடுத்து பலதரப்பட்டவர்களாலும் சோசியல் மீடியாவில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கு இந்த பாடசாலையானது ஒரு புகழ்பெற்ற பெண்கள் இந்து தேசிய பாடசாலை. அந்த பாடசாலைக்கு இந்த மாதம் எட்டாம் தேதி களங்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டம் செய்வதற்கும் ஊர்வலம் செய்வதற்கும் அனைவருக்கும் உரிமை உண்டு. அமைதியான முறையில் எங்களுடைய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டதற்கு அமைவாக ஊர்வலம் செல்வதற்கும் உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் உரிமை காணப்படுகிறது. இருந்தபோதும் இந்த பாடசாலையை உங்களுடைய ஆர்ப்பாட்ட களமாக அல்லது இது கருத்து தெரிவிக்கிற களமாக உருவாக்கப்பட்டு இந்த பாடசாலையின் கீர்த்திக்கும் பங்கம் விளை என்ற மாதிரி பல விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றன. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவோம். ஆகவே இந்த ஆசிரியர்கள் மீது பல அவதூறுகள் அன்று நடைபெற்ற அந்த ஊர்வலத்தின் போது இந்த மேன்மையான தொழிலான ஆசிரியர் தொழில், கனவான் தொழில் என்று சொல்லுவோம். அவ்வாறான இந்த தொழில் மீது அந்த ஆசிரியர்கள் வெளியால் வர முடியாதவாறு கெட்ட வார்த்தைகள், தூசண வார்த்தைகளால் அவர்கள் மீது வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அந்த பாடசாலையில் இருந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கு நாங்கள் மீண்டும் செல்லுகின்றோம், இறந்த இந்த பெண் குழந்தைக்கு நீதி கட்டாயம் கிடைக்க வேண்டும். ஒரு பெண் குழந்தை மீது கை வைத்தால் கையை அல்ல தலையே எடுக்க வேண்டும் என்று சொன்ன தலைவன் இருந்த காலப்பகுதியில் வாழ்ந்த பலர் அந்த பாடசாலையில் ஆசிரியர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைக்கு, இந்த இந்த பிள்ளை மீது நடந்த களங்கத்தை போக்குவதற்காக நடைபெறுகின்ற விசாரணைகளுக்கு பூரண ஒத்துழைப்பை இந்த பாடசாலை வழங்கி இருக்கிறது, வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்போதும் பல விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆணைக்குழுக்களாக இருக்கலாம், கல்வி திணைக்களங்களாக இருக்கலாம், பிரதம மந்திரியால் நியமிக்கப்பட்ட குழுவாக இருக்கலாம், பெண்கள் சிறுவர் காரியாலயமாக இருக்கலாம், பல பம்பலப்பட்டி போலீசாராக இருக்கலாம். பலருக்கும் தேவையான உதவிகளையும் ஒத்தாசைகளையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் எட்டாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் என்று நினைக்கிறேன், பதினோராம் மாதம் தெரிய வந்தது பாடசாலைக்கு. அந்த பாடசாலை நாட்கள் குறிப்பிட்ட நாட்களாக இருந்த போதும் அவர்கள் அதற்கான ஒத்தாசை உதவி பலதை செய்து இந்த விசாரணைகளுக்கு உதவி ஒத்தாசை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஆசிரியர்களும் அந்த நியமிக்கப்பட்ட குழுவினரும் அதிபரும் லீவு நாட்களில் கூட போலீசாருக்கு ஒத்தாசை வழங்கி இந்த இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு செய்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தபோது மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த இறந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாடசாலை சமூகம் சிஐடியினருக்கும் ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணை நடைபெற்று உண்மை கண்டறியப்பட வேண்டும் என்பதில் எந்த பக்கச்சார்பும் இல்லை. பக்கச்சார்பு இல்லாமல், ஒரு பக்கமாக இல்லாமல் விசாரணை நடைபெற வேண்டும் என்பதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது இந்த சமூக வலைத்தளங்களில் எல்லாரும் தோன்றி தாங்கள் நீதிபதிகளாகவும் தாங்கள் நினைத்த கற்பனைகளை வெளியிடுவதன் மூலமும் பெல பெரிய அபகீர்த்தியையும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பங்கம் விளைவிக்கின்ற செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த இறந்த குழந்தையின் புகைப்படத்தையும் பேரையும் அதன் காணொளிகளையும் வெளியிடுவதும் பாரிய குற்றம் ஒன்று. அதனையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை விடுத்து இந்த பாடசாலையின் பெயரை களங்கம் ஏற்படுத்துவதற்காக பாடசாலையின் பெயர், பிள்ளையின் பெயர் போன்ற விவரங்களை, குறிப்பாக அந்த குறிப்பிட்ட சந்தேகத்துக்குரிய அந்த ஆசிரியரின் பிள்ளைகளின் படங்களையும் போன்ற விடங்களை பத்திரிகைகள் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று விளங்க வேண்டும், நீதிமன்ற அவமதிப்பு குற்றம், ஆன்லைன் சேஃப்டி ஆக்டுகளை இந்த குற்றம் நடைபெறுகின்றது. அது மட்டுமில்லை, விட்னஸ் விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஆக்டுகளையும் விட்னஸ் ஆகியிருக்கிறவர்களின் உரிமைகளும் அவர்களை அச்சுறுத்த வகையிலும் பல விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பாடசாலையானது ஒரு உயர்ந்த இந்து பெண்கள் பாடசாலை, தலைநகரில் தனிகராற்று காணப்படுகின்ற இந்த பாடசாலையில் எத்தனையோ பிள்ளைகள் கல்விமான்களாகவும் புத்திஜீவிகளாகவும் பேராசிரியர்களாகவும் சமூகத்தில் நற்பிரஜைகளாகவும் வந்து கொண்டிருக்கிற இடத்திலே இந்த பாடசாலைக்கு களங்கம், இந்த கல்வித்தாய்க்கு களங்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த களங்கத்தை ஏற்படுத்தினவர்கள் கிஞ்சித்தும் அந்த குற்ற உணர்வு இல்லாமல் தொடர்ந்து அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், நீதிமன்ற நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது, பல இடங்களில் விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய சாட்சியங்கள், ஆவணங்கள், உங்களுடைய வாக்கு மூலங்களை உரிய உரிய போலீசாருக்கோ அல்லது சிறுவர் பெண்கள் பாட பிரிவினருக்கோ வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்காமல் நீங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் மட்டும் போடுவதால் அந்த பெண் பிள்ளைக்கு நீதி கிடைக்கப் போவது இல்லை. இந்த பிள்ளை இந்த சம்பவம் ஆசிரியர் கைது செய்யப்பட்ட நாளில இருந்து அந்த பிள்ளை இறப்பதற்கிடையிலே கன காலங்கள் இருந்தது. இறந்த பின்புதான் நீங்கள் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்கு முனைந்திருக்கிறீர்கள். அதுவரை காலமும் அந்த பெண் பிள்ளைக்கான நிவாரணத்தை ஒரு தரும் இந்த சமூகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது ஒரு பாரதூரமான விடயமாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கின்றது. மற்றது சமூக இந்த ஊடக நிறுவனங்கள், ஊடகங்களும் கூட ஊடக வரமுறையை மீறி, ஊடக தர்மத்தை மீறி கீழ்த்தரவான, இழிவான, தரக்குறைவான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இங்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒரு உதாரணம், இந்த அதிபரை ஆணைக்குழு விசாரணைக்கு அழைத்திருந்தது பதினாலாம் தேதி. அவ அதுக்கு போக முடியாமல் இருந்தது. பதினைந்தாம் தேதி போயினவ என்னுடைய சென்றிருந்தா என்னுடைய சட்டத்தரணி மூலம் அவ அந்த விசாரணைக்கு சமூகமாக இருந்தா. பதினாறாம் தேதி அந்த செய்தி ஒன்று வருகிறது, ஆசிரியரும் அதிபரும் ஆணைக்குழுவுக்கு சமூகம் அளிக்கவில்லை என்று பொய்யான அப்பட்டமான செய்தி ஒன்றை பரப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த பாடசாலையானது கௌரவமான எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் என்ற கல்வியை ஊட்டுகின்ற பாடசாலை. ஒரு ஒரு அறை எடுத்து பத்து பேருக்கு டான்ஸ் போடுற, குத்தாட்டம் போடுற கிளாஸ் நடத்துகிற பாடசாலை அல்ல. இது ஒரு கௌரவமான செயற்பாடு. அதை நாங்கள் தாற்பயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த விடயங்களை. சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கீழ்த்தரமான அரசியல் செயல்பாடுகளுக்காக இந்த விஷயத்தை எடுத்து பல விஷயத்தில் நன்மைகள் பெறுவதற்காக இவ்வாறான பல அரசியல் செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கவாதிகள் சில பேர் சொல்லுகிறார்கள் என்னன்னு சொன்னால், ஆசிரியரையே இடமாற்றவில்லை, பிள்ளையை இடமாற்றி விட்டார்கள் என்று தவறான செய்திகளை, முழுதும் தவறான செய்திகளை நான் இந்த விடயம் சம்பந்தமாக துலாவாரியாக விரிவாக உங்களுக்கு விளக்கம் தர முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை இருப்பதால் அந்த வழக்கு விசாரணைக்கு பங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் அந்த விடயங்களை கூற மறுத்து கூற விரும்பவில்லை. அவ்வாறு கூறுவதாக என்றால் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை செய்தவனாக கருதப்படுவேன் நான். ஆகவேதான் இந்த விடயங்களை உங்களுக்கு தெளிவு இன்னும் தெளிவுபடுத்தி சொல்லலாம். யார் குற்றவாளிகள், இந்த இந்த பெண் பிள்ளையின் சாவுக்கு யார் காரணமானவர்கள் என்றதை நான் கூற முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெறுகின்றது, நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுகிறது, பிள்ளையின் சாவு சம்பந்தமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, சிறுவர் பெண்கள் பிரிவில் விசாரணை நடைபெற்று, ஆணைக்குழுவில் விசாரணை நடைபெற்று, பல விசாரணை சிஐடியில் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே உரியவர்கள் தயவு செய்து உங்களுடைய ஆவணங்களையும் உங்களுடைய ஆதாரங்களையும் உரிய உரிய நிறுவனங்களுக்கு வழங்குவதிலொழிய இந்த கல்வித்தாயின் மீது ஏற்பட்ட களங்கத்தை போக்குவதற்காக எவரும் முயற்சி செய்யவில்லை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அதிபர் கூட முப்பத்தைந்து வருஷ ஆசிரிய வரலாற்றை கொண்டவர். ஏற்கனவே பதினைந்து வருடம் ஒரு பெரிய ஆண்கள் பாடசாலை திறம்பட சேவையாற்றி எங்களுடைய பாடசாலையில் விரும்பி அவரை நாங்கள் உள்வாங்க கேட்டு ரெண்டரை வருஷம் இந்த பாடசாலையை திறம்பட செயற்படுத்தி கொண்டு வந்தவர். அவருடைய சேவையை கேள்விக்குட்படுத்தி அவர் தனிப்பட்ட முறையில் விசாரணை செய்யவில்லை. குறிப்பிட்ட அதி அதற்கும் ஆசிரியர்களை நியமித்து அவர்களோட பெற்றாரோட தொடர்புறதுக்கு ஒருவர், ஆவணங்களை பரிசீலிக்கிறதுக்கு பாதுகாக்கிறது என்று பலவிதமான செயற்பாடுகள் உரிய முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாரும் இது சம்பந்தமாக தேவையான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை விடுத்து அபாண்டமாக இந்த பெண் பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை மீது களங்கம் ஏற்படுத்தக்கூடாது என்றும், அவ்வாறு எவ்வாறான நடவடிக்கை ஏற்பட்டால் அந்த பெற்றார் மீது அந்த பிள்ளை மீது அக்கறை கொண்டவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அவ்வாறு இலவசமாக சட்ட உதவி செய்கிறதுக்கு எத்தனையோ சட்டத்தரணிகள் காத்திருக்கின்றார்கள். அவர்களை அணுகி நீங்கள் நீதிமன்றத்தில் உங்களோட கருத்துக்களை வைக்கலாம். அதை விட்டு இந்த சோஷியல் மீடியாவில் உங்களோட கருத்துக்களை வைப்பது தவறான விடயம். அது நீதி நீதிமன்ற நடவடிக்கையை களங்கம் ஏற்படுத்தும், அதை பாதிக்கும் என்று சொல்லி இவ்வாறு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டாம். இந்த வழக்கு மீண்டும் ஆறாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அழைக்க இருக்கின்றது. அது மட்டுமில்லை, இந்த ஆசிரியர் கூட இதுக்கு நீதி வேண்டும் என்றதுக்கு அடிப்படையில் பல அதிபர் இந்த அதிபர் மீதும் கூறியிருக்கிறார், நீங்கள் இவ்வாறான நடவடிக்கை கட்டாயம் ஏற்படுத்தி தனக்கு தீர்ப்பு தர வேண்டும். இவர் சந்தேக நபராக காணப்படுகின்றார். இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. ஆகவே இவ்வாறான தவறான அவருடைய பிள்ளைகளின் படங்கள் அல்லது இந்த மாணவர்களின் படங்கள், இவ்வாறான படங்களை பரப்புவதை பிரசுரிப்பதை த தயவு செய்து தவிர்க்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ம் ஃபேனை ஃபேனை போடும்.
அஹ் முதல் முதலாவது கேள்வி வந்து அஹ், இன்றைக்கு எதுவும் விவாதங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டதா இன்றைய தினம்?
ம் விவாதங்கள் என்று இல்லை. பாதிக்கப்பட்ட திறத்தவர் சார்பாக நான்குக்கு மேற்பட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். அவர்கள் கோரிக்கை ஒன்று விட்டிருந்தார்கள். செக்ஷன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு கீழே நீதவானுக்கு முன்பாக பாதிக்கப்பட்ட குழந்தையின் தாயாரால் வாக்குமூலம் ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்று வழங்க வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது, கேட்கப்பட்டிருந்தது.
ஓகே, அதே சமயம் இப்போ இந்த குற்றம் சாட்டப்பட்ட இந்த ஆசிரியர் சார்பில் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், அஹ், பொதுவெளியிலாக இருக்கட்டும், அஹ், நிறைய தடவை அவரோட குடும்ப படங்களோடு சேர்த்து அவருக்கும் பிள்ளைகள் இருக்குது, மனைவி, இவங்களை அஹ், காண்பிச்சு அஹ், ஒரு விதமான பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. இது சார்பில் இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு நீங்கள் சொல்றீங்க?
ஓ நான் இப்போ நான் இந்த கடந்த சொல்லிக்க நான் கூறியிருந்தேன், இந்த பெண் பிள்ளை பாதிக்கப்பட்டது நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், அது பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதே மாதிரி அந்த ஆசிரியர் ரெண்டு குழந்தைகளின் படங்கள் பிரசுரிக்கப்பட்டது, அதுவும் உரிமை மீறல் தான். அதுக்கும் நடவடிக்கை எடுக்கலாம், அதுக்கும் நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்கு நான் சொன்ன போல் ஆன்லைன் சேஃப்டி ஆக்டு கீழே அந்த பிள்ளை சிறுவர் உரிமைகளையும் கீழே இவ்வாறான முறைப்பாடுகள் செய்வதன் மூலம் நடவடிக்கை எடுக்கலாம் அவர்களுக்கு எதிராக.
ஸோ இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் உண்டு. அதாவது மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலால இந்த ஆசிரியர் அழைக்கப்பட்டதாகவும், ஆனால் அவர் அதுக்கு வர இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஆனால் அவருக்கு அந்த நோட்டீஸ் போய் சேரல அப்படின்ற ஒரு இருந்திருக்கு.
ஓ அது சம்பந்தமாக ஆசிரியரை அழைக்கப்பட்டதாக நோட்டீஸ் செய்யலவில்லை. அதிபருக்கு கூட அவர்கள் வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் கூட அதிபர் திறந்து பார்க்கல, அவருடைய அவரால் திறந்து பார்க்கல. அதை கூட அந்த ஆணைக்குழு அலுவலர், ஆணைக்குழு கமிஷனர்ஸ் அதை பார்த்துருக்கு, ஆணைக்குழு அது விசாரணை அதிகாரிகள் அதனை பார்த்துட்டு சரி ஓகே அதை அவர்கள் விளங்கி கொண்டார்கள்.
அதே போல இந்த பாடசாலை நிர்வாகமானது இந்த ஆசிரியருக்கு எதிராக என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கையோ அல்லது விசாரணைகளோ முன்னெடுத்திருந்ததா? அதாவது முறையாக நடத்தப்பட்டுச்சா இந்த?
ஓ, நான் ஏற்கனவே சொன்னது போல முறையாக நடைபெற்றது. நான் ஆளும் இதில் கதை கதைக்கிட்ட நீதிமன்ற நடவடிக்கையும் குழப்புவதாக இருக்கும். ஆனாலும் நான் சொல்லுகிறேன் என்றால் முறையாக நடைபெற்றது. உடனடியாக என்ன நடைபெற்றது என்று சொன்னால், அவருடைய பாடங்கள் வழங்க அந்த பாடசாலை அந்த வகுப்புக்கு வழங்கப்பட்ட பாடங்களை மாற்றி வேறு பாடசாலைக்கு வழங்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு ஆசிரியர் தற்கொலை செய்து கொண்டது உங்களுக்கு வரலாறு தெரியும், உடனடி எவ்வாறான இது உண்டு. அப்போ அதிபருக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. அவர்தான் அந்த கப்பலின் கேப்டன் மாதிரி உரிய விரசி நீங்கள் நாங்கள் நிற்கிற மாதிரி இத்தனை ஆயிரம் பிள்ளைகளையும் வழிநடத்துறன்றது பெரிய பொறுப்பான விடயம். ரைட், அவ்வாறு அவர் செய்திருக்கிறார். அதே நேரம் பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். அதுக்கு அதை எடுத்த சம்பந்தமாக வாக்குமூலங்கள் அனைத்தும் போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னு சொன்னால் கடந்த வெள்ளி மட்டும், எனக்கு இன்றைக்கு என்ன நடந்தது தெரியா, வெள்ளி மட்டும் பாடசாலைக்கு வந்த பிள்ளைகளும் ஆசிரியர்களின் தொகையும் பெரிய குறைவு. அவர்களுக்கு தங்களுடைய பாதுகாப்பு இல்லை என்ற அடிப்படையில் பலர் வர இல்லை என்று தான் கேள்வி. புது அதிபர் வர்றதுக்கு நான் இவ்வளோ நேரம் கழிச்சது பழைய அதிபர் சம்பந்தமாக, இப்போ புது வெள்ளிக்கிழமையிலேருந்து புது அதிபரும் வந்துட்டார்.
ஓகே. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்றால், இந்த மாணவியின் குற்றச்சாட்டு தொடர்பில் அந்த நேரம் நடவடிக்கை எடுக்கப்படாம பிறகு ஆறு மாதத்துக்கு பிறகு இந்த பிரச்சனை திருப்பி கிளறப்படுறதுக்கான காரணம் என்ன இந்த குறித்த ஆசிரியர் பேரில்?
இல்லை இல்லை, அது இது இந்த பிரச்சனை நடந்தது போன வருஷம் பத்தாம் மாதம். இந்த விடயம் தெரிய வந்தது பதினோராம் மாதம் எட்டாம் தேதி. அதுவும் நான் விளங்க சொல்ல இயலாது, அது ஒரு பெரிய விடயங்கள். அது விளங்க வந்தது. ஆசிரியரை கைது செய்யப்பட்ட ஜனவரி எட்டாம் தேதி. அப்போ ஆறு மாதம் சொல்ல இல்லை, அது அந்த காலப்பகுதியிலே தெரிய டிசம்பர் நவம்பர் எட்டு வந்தது, ஜனவரி அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆறு மாதம் போகலை, இப்போ தான் ஆறு மாதம் ஆகிருக்கு.
இப்போ இந்த சமூக வலைத்தளங்களில் போகிற விஷயங்கள் பெரும்பாலுமே முதல் முதலாக அந்த பெற்றோர் கொடுத்த வாக்குமூலங்கள் தான். முதல்ல இலங்கை ஆசிரியர் சங்கத்தை நாடி அவங்க மூலமாக ஒரு ஊடக சந்திப்பை ஏற்படுத்தி ஊடகங்களுக்கு, அங்கே எல்லா ஊடகங்களும் வந்து ஊடகங்களுக்கு சொன்ன கருத்துக்களை வைத்து தான் சமூக வலைத்தளங்கள் எல்லாருமே ஒவ்வொரு விடயத்தை பகிர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா இன்ஸ்டாகிராமில் அதுக்கு முன்பதாக ஊடக சந்திப்பு நடப்பதற்கு முன்பதாக இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆசிரியர் ஒரு வீடியோ ஒன்று போட்டு அது வைரல் ஆனதுக்கு அப்புறமா நிறைய விடயங்கள் சமூகத்தில் பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது தாய் தந்தையர்கள் இந்த மாணவி இறப்பதற்கு முன்பதாக ஒரு கடிதம் எழுதி வச்சதா சொன்னாங்க. அதுல இந்தந்த விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கதா சொன்னாங்க. சம்பந்தப்பட்ட குற்றம் சுமத்தப்படுகின்ற ஆசிரியர்களுடைய பெயர்கள் அதில் இருப்பதாக சொன்னாங்க. திரும்ப அந்த படத்துல ஒரு படம் வரைஞ்சி வச்சிருக்கிறதாக ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பு சொன்னாங்க. இப்படி பல கருத்துக்கள் இருக்கு. அதே மாதிரி பெற்றோர் முதல்ல சொன்ன விடயம் தான் சட்ட வைத்திய அதிகாரி இந்த சுகா அந்த அறிக்கையை சமர்ப்பித்தது அடுத்து தான் அவங்க தான் பம்பலப்பிட்டி போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு செய்ததா. இதுல உண்மைத்தன்மை இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப நீங்களும் இதை பத்தி தேடி பார்த்திருப்பீங்க. சோ இதை பத்தி எதுவும் சொல்லக்கூடியதாக இருக்கும் ஊடகங்களுக்கு? காரணம் எல்லாருமே ஒரு கேள்விக்குறியாத்தான் இருக்கு. இதுல எந்த பக்கம் உண்மை எந்த பக்கம் பொய் உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்குமா? இந்த சட்ட வைத்திய அதிகாரி கொடுத்த முறைப்பாடு, அவர்கள் கொடுத்த மருத்துவ அறிக்கை எவ்வளவு உறுதியானது?
சட்ட வைத்திய அதிகாரி கொடுத்த வைத்திய அறிக்கை சம்பந்தமாக சொல்வதற்கான அறிவு என்னட்ட இல்லை. அது அந்த துறைசார் நிபுணர்களுடைய அறிக்கை. அவர் அறிக்கை கொடுத்தாரோ இல்லையோன்றதும் எனக்கு வடிவாக தெரியலை. அது அது நாங்கள் நீதிமன்ற கோப்புகளை எடுத்து பார்த்தால்தான் அது தெரியும். அறிக்கை கொடுத்ததா அவரால் இது போலீசார் போலீசாரிடம் போய் முறையிடச் சொல்லி அறிக்கை கொடுத்திருந்தார். ரைட்டோ. அதாவது இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் என்று ஒன்றும் தாக்கல் செய்யப்பட இல்லை, எனக்கு தெரிந்த வரைவில் மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்றும் அதில் சம்பந்தமாக தாக்கல் செய்யவில்லை. நான் உங்களுக்கு ஏற்கனவே முதல் சொன்னது போல் நீங்கள் கேட்டீங்கள், இந்த மீடியாக்கள் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டப்படுதுன்னு சொல்லி, அது பிழையான விஷயம். நீங்கள் காட்டுறது ஓகே, ஆனால் அதை உரிய போலீசாரிடம் கொண்டே கொடுத்தால்தான் இந்த விசாரணை உரிய முறையில் சரியான முறையில் நடைபெற்று உரிய குற்றவாளி கண்டு தண்டிக்கப்படுவார். அதை விடுத்து நாங்கள் எங்களுடைய மீடியாக்கள் முன்னுக்கு வரணும், ரேட்டில் கூடணும்ன்றதுக்காக வேண்டி செய்து போட்டு விடுறது இல்லை. அதுக்கான சட்ட நடைமுறையை பின்பற்றணும் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நான் சொல்கிறேன், அந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும், ஆனால் உண்மை நிலங்கணும். அதுக்காக வேண்டி பாதிக்கப்படக்கூடாத அப்பாவிகள், நிரபராதி ஒருவர் தண்டிக்கப்படக்கூடாது என்று தான் சட்டம் சொல்லுது. நன்றி.
மற்றது இன்னும் சோஷியல் மீடியாவில் ஒரு இது ஒன்று போகுது. ஆஹ் அந்த ஆசிரியர் வந்து பிரின்சிபலை மிரட்டி தான் திரும்ப இது பண்ணார் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கு கூட அந்த வீடியோ ஒன்று பார்த்தேன். அது சம்மந்தமாக ஆசிரியர் வந்து அதிபர்கிட்ட மிரட்டினாரா, நீங்கள் இதில் சட்ட நடவடிக்கை எடுத்தால் நான் தற்கொலை பண்ணிக்கொள்வேன்னு சொல்லி.
ஆசிரியர் வந்து
இப்போ அது உண்மையான கதையா இல்லையா?
ஆசிரியர் அதிபர்கிட்ட மிரட்டினாருன்னு அப்படி மிரட்டுற அளவு தெரியல.
இல்லை, இன்றைக்கு நான் அந்த சோஷியல் மீ சோஷியல் மீடியாவில் நான் பார்த்த வீடியோ உண்டு.
ம் ஆ இப்போ சோஷியல் மீடியாலாம் ஒருத்தரும் நித்திர ஒன்று எழும்பி ஒரு ஒருக்க விடுறாங்க, பார்க்குறாங்களோ.
இப்போ இல்லை, சோஷியல் மீடியாவை தான் இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்போ அதுக்கான வடிவம் சொல்கிறேன்.
அதான் அது சில பேர் கென பிழையான, நான் அதான் முதல்ல சொன்னேன், பிழையான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கு. சில விஷயங்கள் எனக்கு அறிவு கட்டியவரை தான் நான் இதில் சொல்லக்கூடியதாக இருந்தது. மற்ற அதுகளெல்லாம் இங்கே அதிபருடைய ஆசிரியருடைய தான் அதை பற்றி கேட்கணும். அவ்வாறு நடந்து பற்றி எனக்கு தெரியல, எனக்கு இதுவரை வந்து தகவல் இல்லை, அவ்வாறு ஒன்றும் இல்லை. நான் அந்த பள்ளிக்கூட சமூகம் சார்பாக சில பேர் கேட்டுக்கொண்டதற்காக வேண்டி இந்த ஆணைக்குழுவுக்கும் இன்று நடைபெற்ற இதிலேயும் நான் அதை பார்க்கக்கூடியதாக இருந்த ஒழிய மற்றபடி அவ்வாறானது தகவல் எனக்கு கிடைக்கல. நன்றி.
அதே போல இந்த இப்ப இந்த பாடசாலையோட பேருக்கு ஒரு சின்ன களங்கம் ஏற்பட்டிருக்குது இல்லையா?
சின்ன களங்கம் இல்லை, பெரிய களங்கம்.
ஓ, பெரிய களங்கம்.
அதை நாங்கள் எடுக்க இயலாது.
ஸோ இதை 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 என்ன மாதிரி நீங்க இதை இதை சரிப்படுத்துறேன்னு சொல்லி, ஓ இல்லை, அதுக்கான முக்கியமான காரணம் நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்காக வேண்டி தான் நான் இந்த இதை வைக்கிறேன். முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னால், அந்த வழக்கு நடவடிக்கைக்கு இடையூறு ஏற்படாமல் வழக்கு நடக்க முடிவாக பிற்பாடு ஒரு சிலர் எங்களோடையும் சில சட்டத்தரணி குழாமோடையும் தொடர்பு பெற்றிருக்கிறார்கள். இந்த களங்கம் ஏற்படுத்தின ஆட்களுக்கு, இந்த முறையை மீறின ஆட்களுக்கு எதிராக நாங்கள் உரிய உரிய சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கலாம். அவர்கள் முன்வரும்போது நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். இந்த பாடசாலை இந்த நற்கீர்த்திக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் இப்போ கடந்த ஆண்டிலேயும் இந்த ஒலிம்பியாட் மேட்சிலேயும் மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கார்கள். அப்படி இந்த பாடசாலை திறமையாக இயங்கிக் கொண்டிருக்கு. மற்றது நாங்கள் ஒரு இந்து பெண்கள் பாடசாலை தலைநகரில் அதை நாங்கள் விளங்கி திரும்ப திரும்ப. Okay, thank you.
ஒரு கேள்வி.
Wait, wait, wait.